Vinayagar நூற்றி எட்டு போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, பூமணம் பொருள்தொறும் பொலிவாய் போற்றி, அகரம் முதலென ஆனாய் போற்றி, அகரம் உகர ஆதி போற்றி, மகரமாய் நின்ற வானவா போற்றி, பகர்முன் அவனாம் பரனே போற்றி, மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, நீர்த்தீ காற்றாய் நின்றாய் போற்றி, கார்குளிராக கனிந்தாய் போற்றி, பகலவன் நிலவாய் பரந்தாய் போற்றி, நிகர்மீன் கணமாய் நிலைத்தாய் போற்றி, மழை பொழி இமய வல்லிசை போற்றி, தழை செவி என் தோள் தலைவ போற்றி, திங்கட் சடையோன் செல்வ போற்றி, எங்கட்கருளும் இறைவா போற்றி, ஆறுமுக செல்வேற் கண்ணா போற்றி, சிறுகண் களிற்று திருமுக போற்றி, செம்பொன்மேனி செம்மாள் போற்றி, உம்பர் போற்றும் உம்பல் போற்றி, பன்னியம் ஏந்துகை பன்னவ போற்றி, எண்ணிய எண்ணியாங்கிசைப்பாய் போற்றி, அப்பமும் அவலும் கப்புவாய் போற்றி, முப்புரி நூல் மார்பு அப்பா போற்றி, எள்ளுருண்டை பொறி ஏற்போய் போற்றி, தெள்ளுரு தெவிட்டா தேனே போற்றி, மூவர் மொழியிடம் மொழிந்தாய் போற்றி, தேவர்க்கரிய தேவா போற்றி, மாலுக்கரிய மதகரி போற்றி, பாலென கடல் நீர் பருகினாய் போற்றி, பாரதம் எழுதிய பரு உக்கர போற்றி, மாரதம் அடிச்சொடி மதவலி போற்றி, மாங்கனி அரண்பால் வாங்கினோய் போற்றி, ஈங்கனி எம்பால் எழுந்தருள் போற்றி. கரும்பாயிரங்கொள் கள்வா போற்றி, அரும்பொருளே எம் ஐயா போற்றி, தினைப்பால் கடந்த தேவே போற்றி, புனையால் இடர்கடல் போக்குவோய் போற்றி, பேழை வயிற்று பெம்மான் போற்றி, ஏழைக்கிரங்கும் எம்மிறை போற்றி, அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி, அடிமலர் எம் தலை அணிவாய் போற்றி. திருநீற்றொளி சேர் செம்மால் போற்றி. இருவேறுருவ ஈசா போற்றி. உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. நம்பியாண்டார்க்கருள் நல்லாய் போற்றி. எம்பிரானாக இசைந்தாய் போற்றி. உருகுவோருள்ளத் தொழியே போற்றி. பெருகருள் சுரக்கும் பெருமான் போற்றி. தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி. உம்பர்கட்கரசே ஒருவ போற்றி. பிள்ளையார் பெயர் கொண்டுள்ளாய் போற்றி. வள்ளலாய் நலங்கள் வழங்குவாய் போற்றி. மூவா சாவா முத்தா போற்றி. ஆவா எங்களுக்கருள்வாய் போற்றி. தமிழ் சுவை சார்ந்திரு செவியாய் போற்றி. அமிழ்தாய் எம்மகத்தானாய் போற்றி. மழவிளங்களிரே மணியே போற்றி. குழவியாய் சிவன்மடி குலவுவோய் போற்றி. பெருச்சாலியூரும் பிரானே போற்றி. நறுச்செயலார்பால் நன்னாய் போற்றி. செந்தாமரைத்தாள் தேவா போற்றி. நந்தாமணியே நாயக போற்றி. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. கரிமுக தெந்தாய் காப்போய் போற்றி. ஆங்காரம் முனை அறுப்பாய் போற்றி. பாங்கார் இன்ப பராபர போற்றி. கற்றவர் விழுங்கும் கனியே போற்றி. மற்றவர் காணா மலையே போற்றி. சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி. கள்ளும் கரைக்க வல்லோய் போற்றி. தொந்தி வயிற்று தந்தி போற்றி. முந்திய பொருட்கு முந்தியோய் போற்றி. ஐந்து கை உடைய ஐயா போற்றி. ஐந்தொழில் ஆற்றும் அமரா போற்றி. அருளாய் அருள்வாய் ஆண்டவ போற்றி. தருவாய் மணமலர் தாராய் போற்றி. கயமுக அசுரனை காய்ந்தாய் போற்றி. மயலரும் இன்ப வாழ்வே போற்றி. ஆனையாய் புழுவாய் ஆனாய் போற்றி. பானை வயிற்று பரமே போற்றி. கடம்பொழி யானை கன்றே போற்றி. மடம்மொழி அறிவின் வளனே போற்றி. பாலொடு தேனும் பருகுவோய் போற்றி. மேலொடு கீழாய் மிளிர்வோய் போற்றி. எய்ப்பில் வைப்பாய் இருந்தோய் போற்றி.
மெய்ப்பொருள் வேழ முகத்தாய் போற்றி. நல்லார் கெட்டும் நாதா போற்றி. பொல்லாமணியே புராதனா போற்றி. அறிவின் வரம்பை அகன்றாய் போற்றி. குறிகுணங் கடந்த குன்றே போற்றி. எட்டு வான் குணத்தெந்தாய் போற்றி. கட்டறு களிற்று முகத்தோய் போற்றி. மலரில் மணமாய் வளர்ந்தாய் போற்றி. அலர்கதிர் ஒளியின் அமர்வோய் போற்றி. ஓங்காரம் முகத்தொருத்தல் போற்றி. ஏங்கா துயிர்க்கருள் இயற்கை போற்றி. எண்ணும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி. பண்ணும் பயனுமாய் பரந்தாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. பொருளே பொருளின் புணர்ப்பே போற்றி. புகர்முக களிற்று புண்ணிய போற்றி. அகலிடம் நிறைய அமர்ந்தோய் போற்றி. செல்வம் அருள்க தேவா போற்றி. நல்லன எமக்கருள் நாயக போற்றி. ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி. காக்க எங்களையுன் கழலிணை போற்றியே. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.